तो आज से
இன்று முதல்
सारे दिन में
முழு நாளில்
बार बार
மீண்டும் மீண்டும்
कौन सी ड्रिल करेंगे?
என்ன ட்ரில் செய்ய வேண்டும்?
अभी अभी
இப்போது உடனே ஒரு நொடியில்
एक सेकंड में आत्म अभिमानी
ஆத்ம நிலையில் நிற்பதற்கு
अपने शरीर को भी
தன்னுடைய உடலை கூட
देखते हुए
பார்த்தாலும்
अशरीरी
உடலிலிருந்து விடுபட்ட நிலையை நிலைப்பதற்கு
स्थिति में न्यारा और बाप का प्यारा
அனைத்திலிருந்தும் விடுபட்டு ஒரு பாபாவிடம் அன்புடையவர்களாக வேண்டும்.
अनुभव कर सकते हो ना।
இவ்வாறு அனுபவம் செய்ய முடியும் இல்லையா?
तो अभी
இப்பொழுது
एक सेकंड में
ஒரு நொடியில்
अशरीरी भव।
உடலிலிருந்து விடுபட்ட அந்த நிலையின்
अच्छा, ऐसे ही बीच बीच में सारे दिन में
இவ்வாறு இடையிடையே முழு நாளும்
कैसे भी
எவ்விதமான
एक मिनट निकाल
சூழ்நிலை இருந்தாலும் ஒரு நிமிடம் ஒதுக்கி
इस अभ्यास को
இந்த பயிற்சியினை
पक्का करते जाए।
உறுதியாக்கிக் கொண்டே செல்ல வேண்டும்.